ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த voice typing அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம மொபைல் கீபோர்டில் இருக்குது. அந்த ஆப்ஷனை எப்படி நம்ம சரியாக பயன்படுத்துறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சது அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழில் பேசிட்டு அதை அப்படியே இங்கிலீஷில் ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகிற மாதிரி நம்ம அந்த கீபோர்டில் செட்டிங்ஸ் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் சொல்கிறத அப்படியே இங்கிலீஷில் டைப் பண்ணணும், தமிழில் சொல்கிறத அப்படியே தமிழில் டைப் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரியான கீபோர்ட் செட்டிங்ஸ் தான் இது. ஸோ இது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லார் மொபைலையும் டிஃபால்ட்டாக இருக்கிறது தான். இதுக்காக தனியாக போய் நம்ம ஒரு மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோன்னே கீபோர்டு நம்மளுக்கு இப்படி வந்துடும் இல்லைங்களா? ஸோ இந்த கீபோர்டு ஆப்ஷன் வந்தோடனே இந்த மைக் சிம்பிள் ஒன்று இருக்கும். ஸோ ஃபோனை இப்படி நீங்கள் வெர்டிக்கலாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மைக் சிம் மைக் சிம்பிள் ஒன்று இருக்கும் லெஃப்ட் சைட் கார்னரில். ஸோ அந்த மைக் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணணும். கீபோர்டினுடைய மைக் சிம்பிள், வாட்ஸ்அப்னுடைய மைக் சிம்பிள் கிளிக் பண்ண வேணாம். கீபோர்டில் இருக்கக்கூடிய அந்த மைக் சிம்பிள் அதை கிளிக் பண்ணணும்னு பாருங்கள், லிசனிங் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் ஜஸ்ட் இந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ லிசனிங் அப்படின்னு இருக்குது. நான் ஜஸ்ட் இதை என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் பேச போகிறேன். உங்களுக்கு நான் வந்து பேசி இது டைப் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மைக்கை நான் ஆன் பண்ணிவிட்டு hi how are you. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசுனது அப்படியே ஹாய் how are you அப்படிங்கிறது இங்கிலீஷில் டைப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் இங்கிலீஷில் எது சொன்னாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே டைப் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் உடனே உடனே அப்படியே சென்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். அடுத்ததாக நான் வந்து தமிழில் பேசுகிறேன் தமிழில் பேசுகிறேன் எனக்கு தமிழில் தான் டைப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த யூஎஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது யூஎஸ் இங்கிலீஷ் அப்படின்னு கீபோர்டு யூஎஸ் இங்கிலீஷில் ஆன் ஆயிருக்குது. இந்த யூஎஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தமிழ் இந்தியா அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இடைநிறுத்தப்பட்டது, அதாவது நம்ம பாஸ் பண்ணி வச்சிருக்கோம், அதுதான் வந்து தமிழில் சொல்லுது. இப்போ நான் அந்த மைக் சிம்பிள் ஆன் பண்ணிட்டு நான் தமிழில் பேசுகிறேன், அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் டைப் ஆகும் பாருங்க. டேய் நண்பா, நாளைக்கு நம்ம படத்துக்கு போகலாமா? இப்போ பார்த்துங்க, நான் வந்து தமிழில் பேசினேன், அது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது அப்படியே கன்வெர்ட் ஆயிருது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒரு சில பேர் தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக தான். அடுத்ததா இப்போ நான் வந்து தமிழில் பேசுகிறேன், அது எனக்கு இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணணும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு இப்போ நம்ம தமிழில் மாற்றினதுனால இந்த இடத்துல கா அப்படின்னு இருக்கு, இல்லைன்னா யூஎஸ் அப்படிங்கிறது இருக்கும் கீபோர்டு. இப்போ நான் அந்த கா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணிட்டு இந்த யூஎஸ் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுறேன். அடுத்ததாக மறுபடியும் நான் அந்த யூஎஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். ஸோ டிரான்ஸ்லேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ டிரான்ஸ்லேட் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன்.
இப்போ டிடெக்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். அடுத்தா பாருங்க, இங்கிலீஷ் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நம்ம எந்த மொழியில பேசுகிறோமோ அதை அப்படியே இங்கிலீஷில் டைப் பண்ணணும். ஹிந்தியில் பேசினாலும் இங்கிலீஷில் டைப் பண்ணணும், தமிழில் பேசினாலும் இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணிக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டிடெக்டட் லாங்குவேஜை நீங்கள் மாற்றலாம். அதாவது இந்த டிடெக்ட் லாங்குவேஜ் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசுகிறீங்க, அது தமிழில் டைப் பண்ணுறதா இருந்தால் டிடெக்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிற இடத்துல இங்கிலீஷ்ன்னு இருக்கணும். இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற இடத்துல தமிழ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம தமிழில் தான் பேச போகிறோம் இல்லையா? ஸோ அப்போ மறுபடியும் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த யூஎஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி தமிழ் இந்தியா அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து தமிழில் ஒரு வாக்கியம் சொல்கிறேன், அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் கிரிக்கெட் விளையாட போகலாம், எல்லோரும் சீக்கிரம் வந்துடுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த ஒரு வாக்கியம் பேசியிருக்கோம் தமிழில். இது எப்படி இங்கிலீஷில் கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். Friends, let's go play cricket tomorrow morning, everyone come early. So பார்த்தீங்களா, நம்ம என்ன சொல்கிறோமோ அது அப்படியே இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணியிருக்கு. ஒரு சில வார்த்தைகள் நம்ம தமிழில் பேசும்போது ஒரு சில பிழைகள் இங்கிலீஷில் வரலாம். பட் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அனுப்புகிறோம் அப்படின்னா அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது இல்லையா? ஸோ அதனால் இது வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம பேசுகிறது. தமிழ் வேணால் தமிழில் டைப் பண்ணிக்குவோம், இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷில் டைப் பண்ணிக்குவோம். அதே மாதிரி தமிழில் பேசி அதை அப்படியே இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அல்லது இங்கிலீஷில் பேசி அதை அப்படியே நீங்கள் தமிழில் கன்வெர்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்றும் புது ட்ரிக்ஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஆல்ரெடி ஃபோனில் இருக்கிறது தான். பட் இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.